Hello friends, welcome to V J Info channel. நம்ம சேனலில் ரெகுலராக சைபர் செக்யூரிட்டி டிப்ஸும் நியூஸும் வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன Cybersecurity news பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற HDMI கேபிள்ஸ்லேருந்து ஹேக்கர்ஸ் வந்து நம்ம பாஸ்வேர்டை திருடலான்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உருகுவே நாட்டில் ஒரு குரூப் ஆஃப் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைபர் செக்யூரிட்டி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னா, HDMI கேபிள்லேருந்து வெளியே வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எமிஷன்ஸ் வச்சு நம்ம டிஸ்பிளேல என்ன காமிக்குதோ அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமான்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல் டிஃபைன்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ரேடியோ எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு HDMI கேபிள்ஸ்லேருந்து வெளியே வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எமிஷன்ஸை டீகோட் பண்ணுறதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளேல என்ன டிஸ்பிளே ஆகுதோ அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்யூரஸியாக நம்ம மானிட்டரில் என்ன இருக்கோ அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எமிஷன்ஸ் வச்சு பார்த்திங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்யூரசி வந்து சஃபிஷியன்ட் நம்மளோட sensitive information, passwords, encrypted communications, டேட்டாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருடுறதுக்கு போதும்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டடியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டடியில் என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எமிஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா HDMI கேபிள்ஸ்லேருந்து எமிட் ஆகிறத கேப்சர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேடியோ சிக்னல் எக்யூப்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டீப் அல்காரிதம் போட்டு டிஸ்பிளேல என்ன காமிக்குதோ வந்து பார்த்திங்கன்னா அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டிஸ்பிளேல இருக்கிற இமேஜஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டை செவன்ட்டி பர்சன்ட் அக்யூரஸியில் வந்து பார்த்திங்கன்னா இது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளோட பாஸ்வேர்ட்ஸ்லாம் திருடலான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தினால வந்து பார்த்திங்கன்னா government agencies, private sectors plus cyber security ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டாவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்கில் உள்ள ஹேக்கராலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க்கை பண்ண முடியாது. ஒரு அட்வான்ஸ் லெவல் ஸ்கில் ஹேக்கரால் மட்டும் தான் இந்த டாஸ்க் பண்ண முடியும். ஸோ கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு வெல் ட்ரைன்டு ஹேக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் பில்டிங் வெளியே வந்து ஒரு வெஹிக்கிளில் இந்த எக்யூப்மெண்ட் வச்சு பார்த்திங்கன்னா HDMI கேபிள்ஸில் வர எமிஷன்ஸ் வச்சு டேட்டாஸை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சைபர் செக்யூரிட்டி நெட்ஒர்க்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இவங்களோட கண்டுபிடிச்ச ஃபைண்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் ப்ளஸ் வந்து சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. மேஜராக இவங்களோட டார்கெட்ஸ் இது மாதிரி இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணால் நார்மல் ஹோம் யூசர்ஸை தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்கன்ற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபைண்டிங்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரமாக லேப்டாப்ஸ் ப்ளஸ் கம்ப்யூட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் பிளேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் டிஸ்பிளேயில் பாஸ்வேர்ட் தெரிகிற மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மெயில் லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் டைப் பண்ணுவீங்க. நீங்கள் பாஸ்வேர்ட் கரெக்டாக டைப் பண்ண தெரிஞ்சுக்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஷோ பாஸ்வேர்ட்னு ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண பாஸ்வேர்ட் தெரியும். ஸோ அது மாதிரி பண்ணும்போது இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்கள் பாஸ்வேர்ட்ஸை ஸ்டீல் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து இது மாதிரி செக்யூரிட்டியாக சேஃபாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாஸ்வேர்ட்ஸ்லாம் வந்து டிஸ்பிளேல தெரியாத மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஓல்டாக இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்டி மானிட்டர்ஸில் தான் இருந்தது. ஸோ அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் காம்ப்ளெக்ஸையும் H D M I cables use பண்ணி எல்இடி மானிட்டர்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் ஏஐ டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா அதையும் உடச்சி வந்து பார்த்திங்கன்னா ஹேக் பண்ணி காமிச்சிருக்கு. ஸோ இதோட வெல் டெவலப்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்வொர்க் டிஃபென்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.